ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தைப்பூசம் வாழ்த்துக்கள். தைப்பூசத்து அன்றைக்கி நம்ம தெருவில் முருகர் கோயிலில் பால்குட ஊர்வலம் நடந்துச்சு. அந்த வீடியோ தான் மக்களை பார்க்க போகிறோம். சூப்பராக இருந்துச்சு பால்குட ஊர்வலம். வாங்க நீங்களும் பார்க்கலாம். ஆறு மணிக்கு பால் குடம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பால் குடத்துக்கு பாலை நிரப்பிட்டுருக்காங்க, பசும் பால். அதுக்கப்புறம் பால் சிந்தாத மாதிரி அதுக்கு தனியாக கவர்லாம் கட்டி அந்த சொம்புக்கு பூவெல்லாம் கட்டி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி டோக்கனில் எழுதிடுவாங்க யாரோடது பால் குடம்னு சொல்லிட்டு பேர் எழுதி வச்சுருவாங்க லைனாக. ரெண்டு டோக்கனு, ஒரு டோக்கன் பால் குடத்துலேயே வந்து கட்டிடுவாங்க. இன்னொரு டோக்கன் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம அதை மிஸ் பண்ணால் பத்திரமா வச்சுக்கணும். அப்போ தான் வந்து பால் குடம் வந்து மாறாது. எல்லோரும் சேர்ந்து பால் நிரப்பிட்டாங்க பால் குடத்துக்கு. முருகன் அருளால் நிறைய பேர் பால் குடம் எடுத்திருந்தாங்க. எங்கள் தெருவில் முருகருக்குன்னு தனி கோயிலுங்க. அதனால் தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. நம்ம கூப்பிட்ட குரலுக்கு எங்கே இருந்தாலும் ஓடி வருவாருங்க முருகர். அவ்வளோ பவருங்க அவருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது உற்சவர் தாங்க பூஜை நடந்துகிட்ருக்கு. அதனால் திரை போட்டு மறைச்சிருக்காங்க. இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடித்த பிறகு இந்த பால் குடம் வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்கு பூஜை செய்வாங்க. பூஜை செஞ்சு தான் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. இந்த முறை மாலை போட்டு நிறைய பேர் பால் குடம் எடுத்துருந்தாங்க முருகருக்கு. உற்சவருக்கெல்லாம் பூஜை முடித்த உடனே அந்த பால் குடத்துக்கு பூஜை செஞ்சு ஒவ்வொருத்தரோட பேரும் படிப்பாங்க. அந்த டோக்கனில் எழுதியிருக்காங்க இல்லையா, ஒவ்வொருத்தரோட பேரும் படிப்பாங்க. படித்ததும் அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க அந்த பால் குடத்தை.
இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷம் இங்க பண்றது.
நிறைய பேருக்கு சாமியெல்லாம் வந்துச்சு, பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருந்துச்சு.
ஆமா, எங்களுக்கு ஃபர்ஸ்ட்.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த பூஜை நடக்கும்போது கருட பகவான் மேலே வட்டம் ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தாருங்க. நான் ரொம்ப பார்க்கறதுக்கே அது ரொம்ப இதுவாக இருந்தது. நானுமே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பால் குடம் எடுக்கிற மாலை போட்டு. இது வரைக்கும் நான் மாலைலாம் போட்டதே இல்லை. முருகருக்காக, நம்ம தெருவில் இருக்க முருகருக்காக நம்மளே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நானும் பால் குடம் எடுத்துருந்தேன். லாஸ்ட்டாக கடைசியாக வந்து பால் குடம் ஊர்வலம் ஆறு மணி தாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. உற்சவருக்கு திரை திறந்துட்டாங்க. ஐயர் பூஜை பண்ணிகிட்ருக்கார் உற்சவருக்கு. பால் குடமெல்லாம் முன்னாடி எடுத்துகிட்டு போவாங்க, பின்னாடி இந்த உற்சவரை அழைச்சிட்டு வருவாங்க.
ஓம் சரவண பவன் ஒரு சொல் மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, நம்ம முருகர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வருவாருங்க. உற்சவருக்கு சூப்பராக அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்கவே. எல்லோரோட குரலேருந்து அரோகர அரோகன்ற ஒரு வார்த்தை தாங்க வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்காகவே கருட பகவான் ஓடி வந்துட்டுருப்பார். இந்த பால் குடம் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, அந்த பால் குடம் வந்து எல்லா தெருவும் சுற்றிட்டு வந்து நம்ம கையாலே வந்து நம்ம முருகருக்கு வந்து பால் கொடுத்தாங்க, அப்படியே அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போயே நம்ம சாமி வேண்டிட்டு வெளியே வந்துடணும். இதெல்லாம் முடித்து முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா நைட் பத்தரை மணி ஆயிடுச்சுங்க. எல்லா முருகர் கோயில்லையுமே தைப்பூச விழா சூப்பராக அதி விமர்சையாக நடைபெற்றுச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. திருச்செந்தூர் லைவ்லேருந்தே பார்த்தேன் நான். தைப்பூசம் பழனியில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவ்வளோதான், பார்க் பால் குடம் ஊர்வலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லோருமே அந்த காவடி ட்ரெஸ்ஸில், ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது சூப்பராக இருந்தாங்க.
அது எப்படி எப்படி பண்ணிட்டு வர?
மொத்தமா தாங்க. அந்த அக்கா வாங்கக்கா. அந்த அக்கா சொல்றேன், இருங்க. அப்படியே மொத்தமா வாங்கக்கா. ஆ.
இங்கே கேரளா சண்டை மேளம் வச்சுருந்தாங்க. இந்த சவுண்ட் நல்ல வைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. இந்த கேரளா சண்டை மேளம் வச்சுருக்காங்க இல்லையா, அதில் வைபே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பால் குடம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் பால் குடம் இவ்வளோ பேர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலைங்க. ரொம்ப கூட்டங்க, நிறைய பேர் எடுத்துருந்தாங்க பால் குடம். முருகன் அருளால் அடுத்த வருஷம் இன்னும் நிறைய பேர் பால் குடம் எடுக்கணும். பால் குடம் எடுத்து தைப்பூச விரதம் நல்லபடியாக முடிச்சிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய். வெற்றிவேல்.